வணக்கம். வடுகன் அப்படின்னு இன்றைக்கு நாம தெலுங்கர்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம், வடக்கர்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே வடுகன் அப்படிங்கிறது யாரோட பெயர் அப்படின்னா அது பறையர்களுடைய பெயர். வடுகன்னாலே பறையனுடைய பெயர். முற்காலத்தில் வடுகன் அப்படிங்கிறது பறையர்களுடைய பெயர் தான். இத நிறைய பேர் கேட்கலாம், அது எப்படி பறையர்களுக்கு வடுகன் என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, வடுகன் என்பது வடக்கன் என்ற பொருள் தரும் பெயர் அல்ல. வடக்கன் என்பதற்கும் வடுகன் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த வடுகன் அப்படின்னா அது சிவனின் பெயர்களுள் ஒன்று. அது இன்றைக்கு நிறைய தமிழர்களுக்கு தெரியறதே இல்லை. இந்த வெளியிருந்து வந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிவனுடைய பெருமை கொண்ட பெயர்கள் எல்லாம் எடுத்து தனக்கு சுட்டி கொண்டார்கள். இன்னைக்கு நாயக்கர்கள் அப்படிங்கிற பெயர்கள்ல அந்த பெயரை தாங்கிறது யார் அப்படின்னா, பெரும்பாலும் வடக்கு திசையிலிருந்து தென் திசை நோக்கி போருக்கு வந்த அந்த இஸ்லாமிய யூதர்கள் தான் இந்த நாயக்க ஒரிஜினலா அந்த விஜயநகரத்துல இருந்த நாயக்க மன்னர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு அவர்கள் நாயக்கர்களாகி விட்டாங்க. நாயக்க அந்த அரச பதவியை கைப்பற்றி கொண்டதால் இவர்களும் நாயக்கராகி விட்டார்கள். அப்ப அந்த பட்டத்தை இவங்க எடுத்துட்டாங்க. நாயக்கர்னாலும் அது பறையனின் பெயர் தான். என்ன இது நாயக்கர் வந்து பறையனுடைய பெயர் எப்படி அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். நாயை வைத்து வேட்டையாடியவன், முதன் முதலாக நாயை வைத்து வேட்டையாடியவன் யார் அப்படின்னா முனீஸ்வரன், சிவன், மலையரசன். அவன் தான் முதன் முதலாக நாயை வச்சு வேட்டையாடுறதுக்கு தனக்கு பயன்படுத்தி கொண்டான். அதை பழக்கப்படுத்தி வேட்டையாட வச்சுக்கிட்டான். அதனாலதான் முனீஸ்வரன்ட்ட நாய் இருக்கும். முனீஸ்வரனுக்கு நாயக்கன்கிற பேர் இருக்கு. அதே சிவனுக்கு தான் வடுகன் என்ற பெயரும். இந்த வடுகன் என்ற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத அடுத்த பதிவுல நாம பார்ப்போம். நன்றி.